Welcome students. இன்று நாங்கள் ஐரோப்பிய வரலாற்றுல வந்து என்ன மறுமலர்ச்சி காலத்துல வந்து பல்வேறுபட்ட துறைகள் வந்து வளர்ச்சி பெற்று கொண்டு அதுல வந்து இன்று நாங்கள் அறிவியல் துறை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த அறிவியல் துறையானது என்ன பதினான்காம் பதினைந்தாம் நூற்றாண்டுல வந்து வளர்ச்சி பெறுது. இங்க இத்தாலியில புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டு இந்த அறிவியல் துறையானது வளர்ச்சி பெற்றுக் கொள்ளுது. இந்த அறிவியல் துறையில வந்து இந்த வளர்ச்சிக்கு வந்து நூல்களும் மற்றது என்ன அறிஞர்களும் வந்து பல்வேறுபட்ட பங்குகளை வந்து என்ன வகித்து வரணும். அப்படி இந்த அறிவியல் துறை எவ்வாறு வளர்ச்சி பெற்றதை பற்றி தான் பார்க்க போறோம். முதலாவது பாயிண்ட்ஸ் என்ன, அறிவியல் துறையானது புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டு வளர்ச்சி பெறுது. ஏண்டா இத்தாலியில புளோரன்ஸை மையமாக கொண்டுதான் மறுமலர்ச்சி தோற்றம் பெற்றுக் கொள்ளுது. அந்த புளோரன்ஸ் நகர்ல வந்தான் என்ன பல்வேறுபட்ட துறைகள் வளர்ச்சி பெறுற மாதிரி அறிவியல் துறையும் என்ன புளோரன்ஸ் நகர்லாம் வளர்ச்சி வருது. அடுத்த என்ன, கிரேக்க மற்றும் ரோமானிய அறிவின் செல்வாக்குடன் புதிய அறிவியல் கருத்துக்கள் வந்து உருவாகின. அதாவது வந்து கிரேக்க மற்றும் உரோமில காணப்பட்ட அறிவியல் சிந்தனைகளை வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து புதிய புதிய சிந்தனை கருத்துக்களை வந்து மக்கள் என்ன என்ன கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சு மக்கள் மத்தியில வந்து என்ன அந்த அறிவியல் கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில பரப்பி அவர்களை வந்து அறிவூட்டினோம். அவ்வகையில வந்து கிரேக்க மற்றும் ரோமான ரோமானிய அறிவியலின் செல்வாக்குடன் புதிய அறிவியல் கருத்துக்கள் உருவாகின. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன, வானியல், கணிதம், இயற்பவியல் போன்ற துறைகள் வந்து முன்னேற்றம் அடைந்து கொள்ளுது. ஏனென்றா வானியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன, அறிவியல் சார்ந்த மருத்துவம் சார்ந்த கண்டு கண்டுபிடிப்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டன. அதனால வந்து வானியல், கணிதம், இயற்பவியல் போன்ற துறைகள் வந்து முன்னேற்றம் அடைந்து கொள்ளுதுங்க மறுமலர்ச்சி காலத்துல வந்து. அடுத்த பாயிண்ட் என்ன, கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்ப வளர்ச்சியின் அறிவியலின் முன்னேற்றத்துக்கு ஒரு பாதையாக அமைந்தது. அதாவது வந்து இவர்கள் வந்து புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தமையினால வந்து என்ன பிற்காலத்துல வந்து அந்த அறிவியல் துறையில வந்து வளர்ச்சி பெற்றுக் கொள்வதற்கும் அந்த அறிவியல் துறை சார்ந்த என்ன பல்வேறுபட்ட என்ன கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கும் இந்த மறுமலர்ச்சி வந்து முக்கிய காரணமாக அமையுது. என்ன கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்ப வளர்ச்சி அறிவியலின் முன்னேற்றத்துக்கு ஒரு பாதையாக அமைந்தது. அடுத்து என்ன, அச்சு யந்திரம் அறிவியல் சிந்தனையை வந்து மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்கு என்ன ஒரு ஊடகமாக விளங்கியது. அவ்வகையில வந்து ஜோன் கூடன்பர்க் என்பவரால வந்து இந்த அச்சு யந்திரம் வந்து கண்டுபிடிக்கப்படுது. இந்த அச்சு யந்திரத்தை வைத்துக்கொண்டு என்ன நூல்கள் பல தோற்றம் பெற்றுக் கொள்ளுது. இந்த நூல்கள் மூலம் மக்களுக்கு என்ன கல்வி விருத்தி ஏற்படுது, பல பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்கள் தோற்றம் பெற்றுக் கொள்ளுது. அதே போன்று அறிவியல் கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்கும் இந்த அச்சியந்திரங்கள் வந்து என்ன முக்கிய பங்கு வகித்தது. அவ்வகையில வந்து என்ன ம மறுமலர்ச்சி காலத்தில் அறிவியல் துறைகளை வந்து வளர்ச்சிப்படுத்திய நபர்களாக Nicolaus Copernicus, Johannes Kepler, Isaac Newton, Marie Curie, Albert Einstein போன்றவர்களை வந்து குறிப்பிடலாம். அவ்வகையில வந்து நாங்கள் இன்றைய முதலாவது நபராக யாரை பார்க்க போறோம்டா, நிக்கலஸ் கோப்பர்னிக்கஸ். இந்த நிக்கலஸ் கோப்பர்னிக்கஸ் வந்து என்ன, போலாந்து நாட்டை சேர்ந்தவர். நிக்கலஸ் கோப்பர்னிக்கஸ் வந்து போலாந்து நாட்டை சேர்ந்தவர். இந்த நிக்கலஸ் கோப்பர்னிக்கஸ் வாழ்ந்து வருகின்ற காலத்துல வந்து புவியானது தட்டை வடிவமானது, புவியானது தட்டை வடிவமானது என்ற கருத்து வந்து மக்கள் மத்தியில வந்து என்ன நிலை வருது. இது வந்து என்ன உண்மையானதா என்று என்ன இவருக்கு வந்து ஒரு யோசனை வருது. ஆகையால வந்து இவர் ஒரு கண்டுபிடிப்பை வந்து கண்டுபிடிக்கிறார். இந்த கண்டுபிடிப்பின் வாயிலாக புவியானது தட்டை வடிவம் அல்ல, புவியானது கோளை வடிவம் என்ற கருத்து வந்து என்ன மக்கள் மத்தியில வந்து நிக்கலஸ் கொப்பர்னிக்கஸுடைய புதிய கருத்தாக வந்து வெளியிடப்படுது. என்ன, புவியானது கோளை என்ன தட்டை வடிவம் இல்ல, புவியானது கோள வடிவம் என்ற கருத்து வந்து என்ன மக்கள் மத்தியில வந்து கொண்டு செல்லப்படுது. அடுத்த வந்து என்ன, கோள்கள் யாவும் நீள்வட்ட பாதையில் சூரியனை மையமாக கொண்டு சுற்றி வருகின்றன. கோள்கள் யாவும் புவியானது கோள வடிவமானது என்ற கருத்தை கண்டுபிடித்த நிக்கலஸ் கொப்பர்னிக்கஸ் என்ன ஒரு கருத்தை வைக்கிறார்? என்ன, புவி என்ன சூரியனை மையமாக கொண்டு ஏனைய கோள்கள் வந்து என்ன நீள்வட்ட பாதையில வந்து சுற்றி வருகின்றன என்ற கருத்தை வந்து முன்வைக்கிறார். இந்த நிக்கலஸ் கொப்பர்னிக்கஸ் அடுத்து வந்தவர் யார்? ஜோஹன்னஸ் கெப்லர். யார்? ஜோஹன்னஸ் கெப்லர். இந்த ஜோஹன்னஸ் கெப்லர் வந்து என்ன ஜேர்மனி நாட்டை சேர்ந்தவர். ஜோஹன்னஸ் கெப்லர் வந்து ஜேர்மனி நாட்டை சேர்ந்தவர். நிக்கலஸ் கொப்பர்னிக்கஸனுடைய கருத்தை வந்து என்ன இவர் ஏற்றுக்கொண்ட போதிலும் இவர் வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்பு வந்து என்ன கண்டுபிடிக்கிறார். என்னண்டா, சூரியனை மையமாக கொண்டு கோள்கள் யாவும் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றது. அதாவது வந்து நிக்கலஸ் கொப்பர்னிக்கஸ் குறிப்பிட்ட கருத்து தான் இவரும் குறிப்பிடுறார். என்ன, புவியானது இல்ல புவி மட்டுமல்ல ஏனைய கோள்கள் வந்து என்ன சூரியனை மையமாக கொண்டு நீள்வட்ட பாதையில வந்து சுற்றி வருகின்றது என்ற கருத்தை வந்து இந்த கெப்லர் வந்து என்ன ஏற்றுக்கொண்டாலும் இவரும் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். என்னண்டா, இக்கோள்கள் வந்து என்ன சூரியனை என்ன சுற்றி வர எடுக்கின்ற தூரம், நேரம், காலம் என்பவற்றை வந்து என்ன கண்டுபிடிக்கிறார். இந்த கோள்கள் இருக்கல்லோ இது வந்து சூரியனை மையமாக கொண்டு சுற்றி வருவதற்கு எடுக்கின்ற தூரம், நேரம், காலம் என்பவற்றை வந்து கண்டுபிடிக்கிறார் ஜோஹன்னஸ் கெப்லர். இந்த ஜோஹன்னஸ் கெப்லரை அடுத்து வாரவர் யார்? கலிலியோ கலிலி. யார்? கலிலியோ கலிலி. இந்த கலிலியோ கலிலி வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். கலிலியோ கலிலி வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து என்ன கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறார் என்றால் தொலை நோக்கிய வந்து கண்டுபிடிக்கிறார். கலிலியோ கலிலி வந்து என்னத்தை கண்டுபிடிக்கிறார்? தொலை நோக்கிய வந்து கண்டுபிடிக்கிறார். இந்த தொலை நோக்கிய பயன்படுத்தி புவியின் உபகோளான சந்திரனில் மலைகள், குழிகள், எரிவாயுக்கள் என்பவற்றை வந்து கண்டுபிடிக்கிறார். புவியின் உபகோளாக விளங்குகின்ற சந்திரன்ல காணப்படுகின்ற மலைகள், குழிகள், மற்ற என்ன உயிர் குழிகள், மலைகள், எரிவாயுக்கள் என்பவற்றை வந்து கண்டுபிடிக்கிறார். என்ன கலிலியோ கலிலி வந்து சந்திரன்ல வந்து என்ன காணப்படுகின்ற குழிகள், மலைகள், எரிவாயுக்கள் என்பவற்றை வந்து என்ன கண்டுபிடிக்கிறார் யார்? இந்த இத்தாலி நாட்டை சேர்ந்த கலிலியோ கலிலி. அடுத்து இவர் இன்னொரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். என்னண்டா, சமநிலையற்ற இரண்டு பொருட்கள், சமநிலையற்ற இரண்டு பொருட்கள் வானத்தில் இருந்து புவியை நோக்கி விடுகின்ற போது, அதாவது வந்து வானத்தில இருந்து விண்வெளி என்ன? ஓ வானத்தில இருந்து புவியை நோக்கி, அதாவது வந்து என்ன ரெண்டு சமநிலையற்ற பொருட்கள் ஒரே நேரத்துல வந்து வானத்தில இருந்து பூமியை நோக்கி விடுகின்ற போது புவியில வந்து எந்தவித எதிர்த்தா எதிர்விசை தாக்கம் இல்லாத நேரத்துல வந்து இந்த இரண்டு பொருட்களும் வந்து ஒரே நேரத்துல வந்து வந்தடையும் என்ற கருத்தை வந்து முன்வைக்கிறார் கலிலியோ கலிலி. என்ன? சமநிலையற்ற இரு பொ- பொருட்கள் வானத்திலிருந்து பூமியை நோக்கி விடுகின்ற போது, சமநிலையற்ற இரு பொருட்கள் வானத்தில இருந்து பூமியை நோக்கி விடுகின்ற போது எவ்வித மருதாக்கமும் பூமியில் இல்லாத போது, எவ்வித மருதாக்கமும் பூமியில் இல்லாத போது அவ் இரு பொருட்களும் ஒரே நேரத்தில் பூமியை வந்தடையும் என்ற கருத்தை வந்து மு- முன்வைக்கிறார் யார்? இந்த கலிலியோ கலிலி. இந்த கலிலியோ கலிலி இந்த கருத்தை வந்து உறுதிப்படுத்தும் முகமாக பீசா கோபுரத்துல ஏறி இந்த செயற்பாட்டை செய்து இதை வந்து உறுதிப்படுத்துறார். அவ்வகையில வந்து இவர் வந்து செயற்பாட்டு விதானத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யார்? கலிலியோ கலிலி. செயற்பாட்டு வாதம் இல்ல செயற்பாட்டு வாதத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் கலிலியோ கலிலி. அடுத்தவர் யார்? Isaac Newton. யார்? Isaac Newton. இவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஐசாக் நியூட்டன் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இந்த ஐசாக் நியூட்டனால வந்து என்ன கண்டுபிடிக்கப்படுதுண்டா, புவியீர்ப்பு விசை வந்து கண்டுபிடிக்கப்படுகின்றது. புவியீர்ப்பு விசை வந்து கண்டுபிடிக்கப்படும். இவர் வந்து ஆப்பிளை வைத்துக் கொண்டு இந்த ஆப்பிள் வந்து வந்து என்ன கீழே விழுதுன்ற இதை வந்து அதாவது வந்து புவியீர்ப்பு விசையை வந்து கண்டுபிடித்தவர் யார்? Isaac Newton. இந்த ஐசாக் நியூட்டன் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அடுத்த அறிவியல் அறிஞர்கள் யாருண்டா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சார்பியற் கோட்பாட்டை வந்து முன்வைக்கிறார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து என்ன சார்பியற் கோட்பாட்டை வந்து முன்வைக்கிறார். மேரி கூரி வந்து என்ன ரேடியத்தை கண்டுபிடிக்கிறார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து என்ன சார்பியற் கோட்பாட்டை வந்து முன்வைக்கிறார். மேரி கூரி வந்து ரேடியத்தை முன் ரேடியத்தை வந்து கண்டுபிடிக்கிறார். இவரை அடுத்து என்னோட வந்து நான் இதுல எழுதையில யாருண்டா சார்க் டார்வின் வந்து பரிணாம கொள்கையை வந்து முன்வைக்கிறார். சார்க் டார்வின் வந்து பரிணாம கொள்கையை வந்து முன்வைக்கிறார். அல்பர்ட் ஐன்ஸ்டீன் சார்பியற் கோட்பாடு, சார்க் டார்வின் கூர்ப்பு கொள்கை, மேரி கூரி ரேடியம். இவ்வளவு தான் என்ன மறுமலர்ச்சி காலத்து அறிவியல். அடுத்த நாங்க பார்க்க போறது மறுமலர்ச்சி காலத்து மருத்துவம். அவ்வகையில வந்து இந்த மருத்துவம் வந்து பதினான்காம் பதினைந்தாம் நூற்றாண்டுல இத்தாலியில புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டு வளர்ச்சி வருது. இந்த மரு இந்த மருத்துவத்தின் வாயிலாகத்தான், மருத்துவத்துறையின் வளர்ச்சியின் காரணமாகத்தான் பிற்காலத்துல வந்து பல்வேறு நாடுகள்ல வந்து அறுவை சிகிச்சை முறை மற்றது பல்வேறுபட்ட என்ன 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 சொல்றது குருதி சுற்றோட்டம் கண்காணிப்பு போன்ற என்ன பல்வேறுபட்ட து கண்டுபிடிப்புகள் துறைகள் வந்து வளர்ச்சி வருவதற்கும் இந்த மறுமலர்ச்சி மறுமலர்ச்சி வளர்ச்சி பெற்றமை தான் ஒரு முக்கிய காரணமாக விளங்குது. அவ்வகையில வந்து என்ன அவ்வகையில வந்து மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் கார்வே இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் கார்வே அவர்கள் ஓடுகின்ற குருதியை வந்து நுணுக்கமாக அவதானித்துன்னு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் கார்வே அவர்கள் ஓடுகின்ற குருதியை வந்து நுணுக்கமாக அவதானித்து குருதி சுற்றோட்ட தொகுதியை வந்து கண்டுபிடிக்கிறார் யார்? வில்லியம் கார்வே. இவரை அடுத்து வந்தவர் யார்? பெரசல்ஸ். சுவிஸ் நாட்டை சேர்ந்த பெரசல்ஸ். சுவிஸ் நாட்டை சேர்ந்த பெரசல்ஸ் என்னத்தை கண்டுபிடிக்கிறான்டா நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்களையும் அந்நோயை குணப்படுத்தும் மருந்துகளையும் கண்டுபிடிக்கிறார். சுவிஸ் நாட்டை சேர்ந்த பெரசல்ஸ் வந்து நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்களையும் அந்த நோய்களை வந்து குணப்படுத்துகின்ற வழிமுறைகளையும் வழிவகைகளையும் கண்டுபிடிக்கிறார் யார்? அந்த மருந்து வகைகளையும் கண்டுபிடிக்கிறார் யார்? சுவிஸ் நாட்டை சேர்ந்த பெரசல்ஸ். அடுத்தது அடுத்த நபர் யார்? சுவிஸ் நாட்டை சேர்ந்த மைக்கேல் சர்வேட்டஸ் வந்து இல்ல மைக்கேல் சர்வேஸ். சுவிஸ் நாட்டை சேர்ந்த மைக்கேல் சர்வேஸ் வந்து என்ன கருத்தை முன்வைக்கிறாருண்டா, வலது பக்க இதயத்தில் இருந்து செல்கின்ற குருதியானது எங்கு சுவாசப்பைக்கு சென்று அங்கு என்ன சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் இதயத்துக்கு வந்து பின்னர் உடல் முழுவதும் பரவி செல்கின்ற என்ற கருத்தை வந்து முன்வைக்கிறார். என்ன கருத்து? வலது பக்க இதயத்தில் இருந்து குருதியானது புறப்பட்டு சுவாச பையில் சுத்திகரிக்கப்பட்டு பின்னர் இதயத்திற்கு வந்தடைந்து உடல் முழுவதும் பரவி செல்கின்றது என்ற கருத்தை முன்வைத்தவர் யார்? சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த மைக்கேல் சர்வேஸ். இவரை அடுத்து வந்தவர் யார்? முந்தினஸ். முந்தினஸ் வந்து என்னத்தை கண்டுபிடிக்கிறார்டா, உடலை அறுத்து செய்யப்படுகின்ற என்ன சிகிச்சையான அறுவை சிகிச்சை முறையை வந்து கண்டுபிடிக்கிற ஜார் முந்தினஸ். அறுவை சிகிச்சை முறையை கண்டுபிடிக்கிற ஜார் முந்தினஸ். இவ்வளவு தான் என்ன மறுமலர்ச்சி காலத்து அறிவியல் மற்றும் மருத்துவ துறைகளின் வளர்ச்சி என்ற வகையில வந்து பார்க்கின்றோம். அடுத்த வீடியோல வந்து நாங்க என்ன போட போறோம்னா மறுமலர்ச்சி காலத்துல ஏற்பட்ட விளைவுகள் பற்றி தான் பார்க்க போறோம். ஓகே.